உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
அரசியல் கள நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் செம்மணி புதைக்குழி தொடர்பான விடயங்களை பார்ப்போம். கடந்த 2 வாரங்களாக இந்த விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது ஒவ்வொரு நாளும் தோண்ட தோண்ட அங்கே மனித எச்சங்களை அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் செம்மணி தொடர்பாக இலங்கை அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்காவுடைய JVP அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு இந்த புதைகுழி தொடர்பாக நீதி கட்டாயம் பெற்றுத்தரப்படும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா இராமதுரன்?
முதலிலே இந்த JVP அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களாக, அமைச்சரவை பேச்சாளர்களாக இருப்பவர்கள் தாங்களாக வலிந்து வந்து செம்மணி விவகாரத்திலே தமிழ் மக்களுக்குரிய நீதி நிலைநாட்டப்படும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் அங்கே பதிவு செய்து வருகின்றார்கள். உண்மையிலே இந்த அரசாங்கம் எல்லா விடயங்களையுமே வாயாலே வடை சுடுகின்ற வகையில் தான் இவர்களுடைய செயல்பாடு இருந்து வருகின்றது. நீங்கள் செயலிலே தான் தமிழ் மக்கள் எப்போதும் இந்த அனுரகுமார திசாநாயக்கா நிபந்தனையற்ற முறையில் தமிழ் மக்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கோரிய போது கூட நீங்கள் வெறுமனே வாயால் சொல்வதை விட்டு செயலால் செய்து காட்டுங்கள் என்பதைத்தான் தமிழ் தரப்பிலே எதிர்பார்க்கப்பட்ட வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே இதுவரை இன்று அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான் நினைக்கிறேன் 8 மாதங்கள், 7-8 மாதங்கள் கடந்துள்ள நிலைமையிலே இதுவரை தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய வகையிலே எந்த ஒரு சிறிய ஒரு நகர்வையாவது, சிறிய ஒரு சமிக்கையாவது இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் காட்டவில்லை. அதுதான் உண்மை. அவர்கள் இறுதியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரை சந்தித்த போது கூட எல்லா விடயங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் இறுதியாக அவர்கள் கூறிய விடயம், நாங்கள் முன்னுரிமை கொடுப்பது பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கின்ற அந்த ஒரு இலக்கை மட்டும்தான் தாங்கள் முதன்மையான இலக்காக வரித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே முன்னுரிமை அடிப்படையிலே பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்ததற்கு பிற்பாடு அனைத்து விடயங்களுக்கும் தீர்வு காணப்படும் என்கின்ற விடயத்தை இதை கடந்த ஆட்சியாளர்களும் கூறினார்கள்.
அதே பாதையில் தான் இவர்களும் பயணிக்கின்றார்கள். இறுதியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர்கள் அவர் இந்த செய்தியை தான் சொல்லிவிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஆகவே இது ஒரு வகையிலே ஒரு அரசு என்ற முறையிலே அவர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்தோம், இந்த அனுதாபம், பொருளாதார நெருக்கடி, புதிய அரசியல் மாற்றம், ஒரு மூழ்குகின்ற நிலைமையிலே இருக்கின்ற ஒரு கப்பலை மீட்டெடுப்பதை போன்று இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தை ஜேவிபி கையில் எடுத்திருக்கின்றது. ஆகவே இப்படியான பின்னணியிலே பார்க்கின்ற போது ஒரு அனுதாப ரீதியாக ஒரு காலக்கெடுவை கொடுக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. சர்வதேசம் அந்த அளவுகோலில் தான் இந்த விடயங்களை கையாளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையிலே இவர்கள் அதை மேலும் வலுப்படுத்துகின்ற வகையில் தான் ஜனாதிபதி ஆணையாளருக்கு இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். ஆகவே அப்படி கூறிக்கொண்டு இங்காலே தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற வகையில ஊடகங்களின் ஊடாக தாங்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற மாட்டோம் என்று கூறுகின்றார்கள். இன்று அவர்கள் கூறிய விடயத்தை எதையாவது செய்திருக்கின்றார்களா? இன்று வலிவடக்கிலே ஒரு ஆலயம் ஒன்று ஆளுநர் உள்ளிட்ட ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் சென்று மிகப்பெரிய ஒரு ஊடக விளம்பரத்தோடு அதை திறந்து விட்டாச்சுது. இனி இராணுவத்தினுடைய பிடியிலிருந்து ஆலயம் வழிபாட்டுக்காக, மக்கள் வழிபாட்டுக்காக அனுமதிக்கப்பட்டாச்சு. மக்கள் விரும்பிய நேரம் சென்று அந்த ஆலயத்திலே வழிபடலாம் என்று இவர்கள் ஊடக வெளிச்சத்தின் ஊடாக இவர்கள் தம்பட்டம் அடித்தார்கள். ஆனால் அவ்வாறு அறிவிக்கப்பட்ட மறுநாளே இராணுவத்தினர் புதிதாக அந்த வேலியை போட்டு அந்த ஆலயத்தை ஒரு 100 மீட்டருக்கு அப்பால் அந்த வீதியை மறித்து ஆலயத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தினார்கள். இவர்களுடைய அறிவிப்பை நம்பி அடுத்த நாள் அந்த ஆலய சூழலிலே வசிக்கின்ற மக்கள் அந்த ஆலயத்தை வழிபடுவதற்காக சென்றபோது இராணுவத்தினர் புதிதாக வேலிகளை அமைத்து அங்கே மறைத்து வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் தங்களுடைய இராணுவத்தினருடைய அவர்களுடைய பேசிய போது அவர்கள் இது அனுமதிக்க முடியாது என்று கூறியதற்கு பிற்பாடு அந்த வீதியிலே கற்பூரத்தை கொளுத்தி தேங்காய் உடைத்து அவர்கள் வழிபட்டு சென்ற ஒரு துர்ப்பாக்கியம் இடம்பெற்றது. அது இன்று வரை தொடர்கின்றது. அதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே வடமாகாண ஆளுநர் தலையிட்டார், அமைச்சர் சந்திரசேகர் தலையிட்டார், என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே வந்து படம் காட்டினார்கள். ஆகவே சில அடையாளபூர்வமாக இப்படியான விடயங்களை செய்வதாக ஊடகங்களை காட்டிவிட்டு பின்னர் என்ன நடக்குது என்பதை தெரியாமல் அப்படியே கடந்து செல்கின்ற போக்கு தான் இருக்கின்றது. இன்று அந்த வசாவிளான் வீதி, அந்த பலாலி வசாவிளான் வீதி திறந்து விடப்பட்டதாக கூறப்பட்டது. சில தினங்களுக்கு முன்னர் கூட ஒரு நண்பர் ஒருவர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை கூறியிருந்தார். என்றால் நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக உண்மைகளை வெளிக்கொண்டு வருகின்றீர்கள், உங்களுக்கு இந்த விடயங்கள் தெரிய வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அவர் கடத்தொழில் ஒரு கூட்டுத்தாபனத்துக்கு உட்பட்டு ஒரு அரச நிறுவனமாக செயல்படுகின்ற ஒரு இதிலே அவர் ஒரு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஆகவே அது ஒரு அரச வாகனம், ஒரு கனரக வாகனம். அந்த வாகனத்தை கொண்டு இவர்களுடைய இந்த பாதை திறந்து விட்டாச்சு, இந்த பாதையினூடாக பயணிக்கலாம். ஏற்கனவே கட்டுப்பாடு இருக்கின்றது, நேர கட்டுப்பாடு இருக்கின்றது. காலையிலிருந்து மாலை வரை தான் பயணிக்க முடியும். வீதியிலே யாருமே இறங்கி படம் எடுக்கவோ இல்லை வேறு எந்த ஒரு தேவைக்காகவோ அவர்கள் வாகனத்தை விட்டு இறங்க முடியாது. வாகனம் முழுமையாக வாகன போக்குவரத்து கண்காணிக்கப்படுகின்றது. அந்த வீதியை மட்டும் பயன்படுத்துவதற்கு இவர்கள் அனுமதித்தார்கள். ஆனால் விளம்பரம் என்பது அரசாங்கத்துடைய இத்தனை 3 தசாப்தங்களுக்கு பின்னர் வசாவிளான் பலாலி வீதி திறந்து விடப்பட்டது. மக்கள் மகிழ்ச்சி என்ற அடிப்படையில் தான் இவர்கள் தங்களுடைய செய்திகளை ஊடகங்களினூடாக கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அதுக்குள்ளாகவே உங்களுக்கு தெரியும் சில விடயங்களிலே அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்று சொல்லி, அதாவது நிறைய சலுகைகள், நிறைய இந்த கூடுதலாக அந்த ஒரு தொலைபேசி மீள் நிரப்பு விடயமாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு சலுகைகள் தொடர்பான விடய அறிவிப்புகள் வருகின்ற போது கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வரும். கீழே கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறிய எழுத்திலே இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ற அடிப்படையில் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டதாக அவர்கள் அங்கே போடுவார்கள். ஆகவே நிபந்தனைக்கு உட்பட்டது என்று சொன்னால் அவர்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட தங்களுடைய இலக்குக்கு பின்னர் அதை நிறுத்துவதற்கோ நிராகரிப்பதற்கோ அவர்கள் சொல்வார், அதான் கீழே குறிப்பிட்டிருக்க நிபந்தனைக்கு உட்பட்டது என்று. ஆகவே அவர்கள் தாங்களாகவே ஒரு காரணத்தை உருவாக்கி அதை நிராகரிக்க நினைத்தால் நிராகரிக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டுடன் அதை செய்திருப்பார்கள். அதே போன்றுதான் இவர்களும் பிரமாண்டமாக அந்த பாதை திறப்பு அனுமதிக்கப்பட்டது என்ற விடயங்களை எல்லாம் கூறிவிட்டு இப்படியான கட்டுப்பாடுகளை எல்லாம் சத்தம் இல்லாமல் அங்கே விட்டு விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் அந்த வாகனத்திலே அந்த வீதியால் பயணித்த போது இராணுவத்தினர் மறித்து இது செல்ல முடியாது, ஏனென்றால் ஒரு கனரக வாகனம், ஒரு கூலர் ரக வாகனம் அதில் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த வாகனத்துக்கு, கனரக வாகனத்துக்கு அனுமதி அவர்கள் வாதாடி இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு அரச நிறுவனத்தைச் சேர்ந்த பணியாளர்கள், இது ஒரு அரச வாகனம், ஒரு அரச வாகனம் இந்த இடத்தை கடந்து செல்வதில் என்ன பிரச்சனை என்று கேட்டபோது இல்லை விட முடியாது என்று சில தினங்களுக்கு முன்னர் அங்கே தாங்கள் அந்த இடத்தினால் மறிக்கப்பட்டு தாங்கள் மீண்டும் பல கிலோமீட்டர் சுத்தி அந்த இடத்தை சென்ற அந்த தங்களுடைய அனுபவத்தை வந்து கூறிவிட்டு சென்றார்கள். இதுதான் உண்மை. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்களுடைய எடுபிடிகளாக இருக்கட்டும், அவர்கள் தமிழ் மக்களையும் உலகத்தையும் ஏமாற்றுவதற்கு ஏதோ தமிழர்களுக்கு தாங்கள் ஏதோ மற்ற முன்னைய அரசாங்கங்களை விட வானளாவியான அதிகாரங்களையும் வானளாவியான சுதந்திரங்களையும் அவர்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதாக காட்டிக்கொள்வதற்கு இப்படியான ஒரு மோசடித்தனமான வேலைகளை தான் செய்து வருகின்றார்கள். ஆக இதில் எதில் நீங்கள் மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கின்றீர்கள்? எதிலே நீங்கள் மக்களுக்கு உண்மையாக இருந்திருக்கின்றீர்கள்? ஏதாவது ஒரு தீர்வு மக்களுக்கு கிடைத்திருக்கின்றதா என்று வலிகாமம் பகுதியிலே பிமல் ரட்நாயக்கா, சந்திரசேகர் உள்ளிட்டவர்கள், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்டவர்கள் அங்கே பங்கு பற்றி அங்கே ஒரு வீதி திறப்பு தொடர்பான ஒரு அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்றது. அங்கே ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிற, எங்களுக்கு வீதி தேவையில்லை, எங்களுடைய இடங்களை விடுங்கள், இன்னும் இந்த பகுதியிலே இராணுவம் இருக்கின்றது, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் இராணுவம் இருக்கின்றது, நீங்க விமான நிலையத்தை வைத்திருங்கள், அதற்காக விமான நிலையத்தை காரணம் காட்டி ஆயிரக்கணக்கான நிலங்களை அபகரித்து வைத்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள. ஒரு பொது மகன் அந்த இடத்திலே அமைச்சருக்கு முன்னாலே அவர் தன்னுடைய ஆதங்கத்தை அங்கே கேள்வி எழுப்புகின்றார். இன்று இராணுவம் எங்களுடைய விவசாய நிலத்தை பிடித்து இராணுவம் பயிர் செய்கை செய்கின்றது, நாங்கள் இங்கே அகதியாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கேட்பது வீதிகளையோ இல்லை இந்த இப்படியான ஆடம்பரமான நிகழ்வுகளையோ நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது எங்களுடைய மண்ணிலே நாங்கள் போய் வாழ வேண்டும், நாங்கள் விவசாயம் செய்ய வேண்டும், நாங்கள் தொழில் செய்ய வேண்டும். அதற்கு முதலிலே வழி ஏற்படுத்துங்கள், அதற்கு பின்னர் இந்த விடயங்களை பார்க்கலாம் என்று கூறிய போது அருகாமையில் இருந்த யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அங்க பக்கத்தில் இருந்த கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மலையை முழுங்கியவரை போன்று என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அப்படியே பிரமை பிடித்ததை போன்று இருக்கின்றார். ஏன்னால் அவர்தான் எல்லாவற்றுக்குமே அவசரப்பட்டு மொழிபெயர்ப்பு செய்தவர். அவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவுக்கு மொழிபெயர்ப்பதற்கு அவர் இந்த முயற்சியும் எடுக்கவில்லை. கடைசியாக அரசாங்க அதிபர் மொழிபெயர்த்து அங்கே கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது பிமல் ரட்நாயக்காவுக்கு. ஆனால் அவர்கள் எல்லாமே அருள்வாக்கு கூறுவதை போன்று எல்லாம் நல்லது நடக்கும், நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே மக்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கோ மக்களுடைய உண்மையான தேவைகளையோ நிறைவேற்றுவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. கடந்த ரணில் மைத்திரி அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை ராஜபக்சேக்களுடைய அரசாங்கத்தை கொண்டு நடத்திய ரணிலுடைய பினாமி அரசாங்கமாக இருக்கட்டும், அந்த காலத்திலெல்லாம் எவ்வாறு ஏமாற்றுத்தனமான மோசடி வித்தைகள் அரங்கேற்றப்பட்டதோ அதை விட அதிகமாக இந்த ஜேவிபி அரசாங்கத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்றுதான் இவர்கள் செம்மணி விவகாரத்தில். ஏனால் செம்மணி விவகாரம் என்பது இன்று ஒட்டுமொத்த நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போன்று ஒட்டுமொத்த இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கும் இராணுவத்துக்கும் எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக, ஒரு துருப்புச்சீட்டாக அது மாறி வருகின்றது. ஆகவே அது ஒரு பக்க சார்பாக கூர்மை அடைவதை தடுப்பதற்காக, அதை ஒரு சமநிலைப்படுத்துவதற்காக ஒரு இனவாதிகள் ஒரு தரப்பிலே கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கம் தாங்கள் இதை நேர்மையாக அணுகுவோம், நீதியை வழங்குவோம் என்று கூறுவதனூடாக இது ஒரு ஒரு இந்த கோபத்தை, இந்த உணர்வுகளை தணித்து அரசாங்கத்தின் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வரக்கூடிய ஒரு நோக்கத்தோடு தான் இவர்கள் இதை செய்கின்றனர். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் முன்னர் பட்டியலிட்டதை போன்று மேலும் பல விடயங்களை பட்டியலிட முடியும். இன்று ஒரு கடத்தொழில் அமைச்சராக இருக்கின்றார். கடத்தொழில் அமைச்சராக இருந்து கொண்டு இந்த கடத்தொழில் சார்ந்த விடயங்களுக்கு எந்த விதமான தீர்வையும் கொண்டு வர முடியவில்லை. நாங்கள் மீண்டும் இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூற முடியும், யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற கடத்தொழில் நீரியல் வளத்துறை பணிப்பாளராக இருப்பவர் அவர் ஊழல் மோசடிகளில் திளைத்தொருவராகத்தான் இன்று பாதிக்கப்பட்ட தரப்பினரான மீனவ சமுதாயம் குமுறிக் கொண்டிருக்கின்றது. அவர் கடந்த ஆட்சி காலத்திலும் அமைச்சரை கையிலே போட்டுக்கொண்டு, கொழும்பில் இருக்கின்ற திணைக்கள அதிகாரிகளை கையிலே போட்டுக்கொண்டு அவர் அந்த பதவியின் ஊடாக பல கோடிகளை லட்சங்களை சம்பாதித்துக் கொண்டிருந்த விடயம் இன்று மீனவர்களால் பல மட்டங்களிலே பேசப்படுகின்ற நிலைமை இருக்கின்றது. இன்று தடை செய்யப்பட்ட சுருக்கு வலை தொழில்கள் வடமராட்சி கிழக்கை மையப்படுத்தியதாக நடைபெறுகின்றது என்றால் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அது நடைபெறுகின்றது. அவர்தான் இதிலே முகவராக இருக்கின்றார். பாதுகாப்பு தரப்பினரையும் போலீசாரையும் உரிய தரப்பினரை நடவடிக்கை எடுக்க விடாது இந்த சட்டவிரோத தொழில்களை பாதுகாக்கின்ற நபராக இருக்கின்றார். ஏன் இந்த சட்டவிரோதமான தொழில்கள் நிறுத்தப்பட்டு இந்த கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்று கூறிய சந்திரசேகர் அவர்கள் ஏன் அந்த இந்த ஊழலுக்கு எதிரான அரசாங்கமாக கூறுகின்ற இந்த ஜேவிபி அரசாங்கம் ஏன் அவ்வாறான ஊழல் பேர் வழியாக இருக்கின்ற அந்த கடத்தொழில் பணிப்பாளரை ஏன் இன்று வரை உங்களால் மாற்ற முடியவில்லை? அப்ப நீங்களும் அந்த ஊழலிலே சம்பந்தப்படுகின்ற முன்னைய அமைச்சர், முன்னைய அதிகாரிகள் லஞ்சம் வேண்டியதை போன்று நீங்களும் லஞ்சம் வேண்டி அப்படியானவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றீர்கள். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதை போன்று இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஜேவிபி அரசாங்கத்தினுடைய ஊழல் ஒழிப்பு என்பது மதவாட்சிக்கு அந்த பக்கம்தான், மதவாட்சிக்கு இந்த பக்கம் இல்லை. வடக்கிலே எப்படியேனும் எக்கேடு கெட்டால் என்ன, தாங்களுக்கு அது பிரச்சனை இல்லை என்பதாக அவர்கள் காட்டிக்கொண்டு அதை ஊக்குவிக்கின்ற வகையில் தான் அவர்கள் செயல்பட்டு வருகின்றனர். ஆகவே இப்படி நாங்கள் வரிசையாக பல விடயங்களை கூறிக்கொண்டே செல்ல முடியும். அப்படியெல்லாம் எதுவுமே இதுவரை ஆட்சிக்கு வந்து தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற தமிழ் மக்களுக்கு அவர்களுக்குரிய வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாதவர்கள் இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தில் நீதியை நிலைநாட்டுவார்கள் என்று அது சிறு பிள்ளைகள் கற்பனை உலகத்திலே சிறு பிள்ளைகளை ஏமாற்றுவதை போன்று அவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முற்படுகின்றார்கள். ஆனால் நம்பி ஏமாறுவதற்கு தமிழ் மக்கள் ஒன்றும் அவ்வாறு சிறு பிள்ளைகள் இல்லை. ஏனென்று சொன்னால் இதிலே ஒரு தையிட்டி விவகார விடயத்தில் கூட இராணுவத்தை எதிர்த்து இராணுவத்தை கட்டுப்படுத்தி அதிலே ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு வக்கற்ற அரசாங்கமாகத்தான் இந்த அனுர அரசாங்கம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இராணுவத்துக்கு எதிராகவே வலுவான ஒரு ஆதாரம் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற செம்மணி விவகாரத்திலே உரிய நீதியை நிலைநாட்டுவதாக இருந்தால் அவர்கள் எப்படி நிலைநாட்ட முடியும்? நாங்கள் இப்போது ஒரு விடயத்தை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக தெரிவிக்கிறோம். நீங்கள் சோமரத்ன ராஜபக்சவை மீண்டும் நீதிமன்றத்தின் ஊடாக முற்படுத்தி மீண்டும் அந்த கடந்த கால அந்த செம்மணி வழக்குகளை இந்த விடயத்தோடு தொடர்புபடுத்தி அதனுடைய தொடர்ச்சியாக இந்த விடயத்தை உங்களால் கையாள முடியுமா? நீங்க சோமரத்ன ராஜபக்சவை இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தினுடைய ஒரு சாட்சியமாக கொண்டு வந்து அதை நீங்கள் நேர்மையாக முன்னெடுக்க உங்களிடம் தைரியம் இருந்தால் அதை செய்துவிட்டு நீங்கள் தமிழ் மக்களிடம் நீங்கள் எதையுமே சொல்ல தேவையில்லை. அதை செய்வதைத்தான் தமிழ் மக்களாகிய நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆக இவர்கள் வெறுமனே இப்படியான ஊடக தலைப்புச் செய்திகளின் ஊடாக இந்த விடயங்களை கடந்து தங்களை தமிழ் மக்களுடைய மனங்களிலே நிலைநிறுத்த முற்படுகின்றார்களே தவிர செயல்பாட்டு ரீதியாக ஒரு துரும்பை கூட இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு சாதகமாக செய்ய போவதில்லை என்பதை மிக ஆணித்தரமாக என்னால் கூற முடியும்.
நீங்கள் இப்பொழுது இனவாதிகளுடைய கூப்பாடு தொடர்பாக கூறினீர்கள், இலங்கை அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தெளிவாக கூறியிருக்கிறீர்கள், அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்று. இதே நேரத்தில் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூட கூறியிருக்கின்றார், செம்மணி விவகாரம் தொடர்பாக கூறும்பொழுது கருத்து கூறும்பொழுது சர்வதேச தலையீடு தேவையில்லை என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஆணையாளர் வந்த பொழுது அவரே கூறியிருந்தார், உள்ளக பொறிமுறையில் சர்வதேச தரத்தில் அதை முன்னெடுத்து செல்வார்கள் என்று அவரும் கூட சொல்லி சென்றிருந்தார். விஜித ஹேரத் அவர்கள் இவ்வாறு கூறுவது எவ்வாறு அங்கே இது பார்க்கப்படுகின்றது?
உண்மையில என்ன செம்மணி விவகாரம் என்பது தமிழ் தரப்பு உடைய நிலைப்பாட்டிலே அது ஒரு சர்வதேச தலையீட்டு, ஏற்கனவே நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்க, இந்த செம்மணி விவகாரம் என்பது சர்வதேச தலையீட்டை வலுவாக கோருகின்ற ஒரு அடித்தளமாக அது மாறி வருகின்றது. ஆகவே தோண்ட தோண்ட அங்கே எலும்புக்கூடுகள் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வுபூர்வமான விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அதோடு இணைந்ததாக சர்வதேச தலையீடு, சர்வதேச விசாரணை என்கின்ற கோரிக்கையும் வலுவடைந்து வருகின்றது. அது இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை, தலைவலியை உருவாக்குகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. ஆகவே அதன் காரணமாக அவர்கள் அதை நிராகரித்து தங்களுடைய நிலைப்பாடை வெளிப்படுத்துகின்ற வகையில் தான் அவர் இந்த கருத்தை கூறியிருக்கிறார். அதாவது இப்போது கூட இலங்கையிலே சர்வதேச விசாரணைக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை, அதற்கான தேவைப்பாடுகள் எதுவுமே இல்லை. உள்ளக பொறிமுறைக்குள்ளாக அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் தீர்வை காண்போம், அதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்ற வகையிலே அவர் கருத்தை கூறியிருக்கின்றார். ஆகவே அவரை பொறுத்தவரையிலே இந்த ஜெனீவா மனித உரிமை பேரவையினுடைய முதலாவது, அதாவது இந்த ஆட்சி அமைத்து தொடக்கத்திலேயே அவர்கள் அதை வெளிப்படையாக மறுத்து விட்டார்கள். ஆகவே சர்வதேச விசாரணை, இதற்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை, உள்ளக பொறிமுறைக்குள்ளாக இந்த விடயங்களுக்கு நீதியை காண்போம் என்று கூறுபவர்கள் இங்காலே மறுவளமாக செம்மணிக்கு விவகாரத்துக்கு நீதியை வழங்குவோம் என்று கூறுகின்றார்கள். எப்படி நீதியை வழங்கப் போகின்றார்கள்? ஒரு தையிட்டி விகாரையிலே புலம்புகின்றார் அமைச்சரவை பேச்சாளர். நான் நலிந்த ஜெயதிசன் நம்புகின்றேன், அதே போன்று வேறு சிலரும் ஊடகங்கள் முன்னாலே புலம்புகின்ற அளவுக்கு தான் உங்களுடைய கையாலாகத்தனம் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் தையிட்டி விவகாரத்தை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றது. சில தரப்பினர் அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றார்கள். அதன் காரணமாக இந்த விடயத்தை சரியான முறையில கையாள முடியவில்லை என்பதாக பகிரங்கமாகவே வந்து நீங்கள் ஒப்பாரி வைக்கின்றீர்கள். அந்த முட்டுக்கட்டை போடுகின்ற தரப்பு இராணுவம், இராணுவம் தான் அதை குழப்புகின்றது. ஆகவே அந்த இராணுவத்தை, ஒரு ஜனாதிபதியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்ற இராணுவத்தை இந்த விடயத்திலே ஒதுங்க வைத்து தையிட்டி விவகாரத்திலே தமிழ் மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு உங்களால் முடியாத பட்சத்திலே எப்படி நீங்கள் இந்த விடயத்திலே தீர்வை வழங்கப் போகின்றீர்கள்? அதை எப்படி நாங்கள் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக கொண்டு வர முடியும்? ஆகவே ஏற்கனவே நீங்கள் கூறியதை போன்று ஐநா மனித உரிமை ஆணையாளர் தன்னுடைய கருத்தை மிக ஆணித்தரமாக கூறி சென்றிருக்கின்றார். உள்ளக பொறிமுறையை அவர் முற்றாக நிராகரித்திருக்கின்றார். நிராகரித்ததன் காரணமாகத்தான் கடந்த கால கலப்பு பொறிமுறையை அவர் மீண்டும் உயிரூட்டி இருக்கின்றார். சர்வதேச தரத்திலே அந்த உள்ள இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதி தேடுகின்ற முயற்சி என்பது சர்வதேச தரத்திலே இருக்க வேண்டும். சர்வதேச நியமங்களையும் சர்வதேச சட்டங்களையும் உள்வாங்கியதாக சர்வதேச பங்களிப்போடு அந்த பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்றால், உள்ளக பொறிமுறையை இவர்கள் கூறுவதை போன்று நாங்கள் இலங்கைக்குள்ளாக பார்ப்போம் என்றால் அதுக்கு சர்வதேச தலையீடு தேவையில்லை. சர்வதேச தலையீடு என்பது நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை உள்வாங்குகின்ற போது அங்கே ஒரு கலப்பு பொறிமுறை உருவாகும். அது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் நியமிக்கப்படுகின்ற ஒரு நிபுணர் குழுவாகத்தான் இருக்கும்.
ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இந்த உள்ளக பொறிமுறையை நிராகரித்து விட்டு கலப்பு பொறிமுறையை நோக்கி இந்த செப்டம்பர் அமர்விலே நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே செம்மணி மேலும் அதை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது. ஆகவே இவர்கள் மிகப்பெரிய ஒரு இக்கட்டுக்குள் இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் சிக்கி போயிருக்கின்றது. என்றால் அவர்கள் தென்னிலங்கையில் ஏற்படுகின்ற பொருளாதார அரசியல் நெருக்கடிகளை விட இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டையில சிக்கிய முள்ளாக மாறியிருக்கின்றது. மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அவர்கள் அவஸ்தைப்படுகின்ற நிலைமையிலே அது உருவாகி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் மீண்டும் திரும்ப திரும்ப அவர்கள் அந்த ஏனால் சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு இனவாதிகள் இந்த அரசாங்கம் இராணுவத்தை காட்டிக் கொடுக்க போகின்றது என்பது போன்ற ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் முடுக்கி விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்புகள் பாக்கி இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆக இப்படியான நேரத்திலே இந்த செம்மணி விவகாரத்தை மையமாக வைத்து அங்கே தென்னிலங்கையிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு கொதிநிலை உருவாகுமாக இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே அந்த விடயங்களை சமன் செய்வதற்காக இவர்கள் நித்தமும் மந்திர உச்சாடனம் செய்வதை போன்று சர்வதேச விசாரணை தேவையில்லை, சர்வதேச விசாரணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உள்ளக பொறிமுறைக்குள்ளாக அனைத்து விடயங்களுக்கும் தீர்வை காணுவோம் என்பதாக விஜித ஹேரத் அவர்களை நித்திரையில் எழுப்பிவிட்டு கேட்டால் கூட இதை மனப்பாடம் செய்வதை போன்று அவர் கூறுகின்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் மாறியிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும்.
ஆம், ராமதரன், இந்த இப்போ ஆணையாளர் வந்த விடயம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறுகின்ற தமிழ் மக்களுக்கு தீர்வு நீதி கிடைக்கும் நீதி கிடைக்கும் என்று கூறுவது, விஜித் ஹெரத் கூறிய விடயங்கள், இவை எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்தீர்களானால் ஒன்றுக்கும் முரணான கருத்துக்களாக இருக்கின்றது. இதை தமிழ் தரப்பு எவ்வாறு கையாள முடியும் என்று நம்புகிறீர்கள்? இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கத்தை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இன்னொரு நாட்டினுடைய ஆதரவு இருக்கிறது. தொடர்ச்சியாக ஐநா எவ்வளவு தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் அவர்களால் இன்னொரு விதத்திலும் ஆக்கபூர்வமாக தமிழ் மக்களுடைய நீதிக்கான வேலையை அழுத்தத்தை கொடுக்க முடியாமல் இருக்கின்றது. இது இழுத்தடிப்பு நாடகம் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. அப்படி என்றால் இங்கிருந்து எவ்வாறு நகர்வதற்கான என்ன வாய்ப்பு இருக்கிறது என்று ஏதாவது நாட்டிடம் தமிழ் மக்கள் சென்று இதற்கான ஆதரவை பெறக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா?
முதலிலே கேட்ட எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் எங்கே இருக்கின்றார்கள்? ஒருவேளை அவர்களும் செம்மணிக்குள் புதைக்கப்பட்டு விட்டார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு வலுவாக எழும்புகின்றது. இன்று சுமந்திரன், சாணக்கியன் அவர்களுடைய ஊதுகுழல் கையாட்கள்தான் இந்த விடயத்திலே அவர்கள் சிங்களத்துடைய நிகழ்ச்சி நிரலாக கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாங்கள் நம்புகின்ற தமிழ் தேசிய தளத்திலே செயல்படுகின்றவர்கள் ஒரு கள்ள மௌனம் காத்து வருகின்றார்கள். அது ஏன் என்று விளங்கவில்லை.
அவர்கள் இன்னும் ஒரு செயல்பாட்டு நிலைமைக்கு வரவில்லை. ஒருவேளை அதிர்ச்சியில் இருக்கின்றார்களா, இல்லை அவர்களும் செம்மணிக்குள் புதை உண்டு போய்விட்டார்களோ தெரியவில்லை. இனிமேல் மேற்கொண்டு நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் தான் அவர்களையும் கண்டுபிடிக்க வேண்டுமோ என்கின்ற நிலைதான் காணப்படுகின்றது. ஆகவே இவர்களிடம் ஒரு கூட்டு வேலை திட்டம் எப்போதுமே இல்லை. இப்போது ஒரு தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை ஆட்சிகளை அமைத்திருக்கின்றார்கள். ஒரு கொள்கை ரீதியாக இணக்கப்பாடு கூட்டணி ஏற்பட்டிருப்பதாக கூறுகின்றார்கள். அவர்களுக்கு இடையில் தானும் இந்த செம்மணி விவகாரத்தை அந்த கலாச்சாரம் என்பது தமிழ் தேசிய அரசியலில் இன்னும் வரவில்லை. ஒரு துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்களையும் புத்திஜீவிகளையும் நிலத்திலும் புலத்திலும் இருக்கின்ற அவ்வாறானவர்களை இணைத்து ஒரு அதிமுக்கியமான விடயங்களிலே ஒரு கூட்டு கலந்துரையாடலை நடத்தி, இப்ப நீங்கள் கேட்டீர்கள் இல்லை, அதே போன்ற ஒரு நிலை, ஒரு எண்ணப்பாங்கோடு இதை விடயத்தை எப்படி நாங்கள் நகர்த்துவது இன்று சூழல் என்பது இப்படி இருக்கின்றது, அரசாங்கம் இதை இப்படியாக கையாளுகின்றது, சர்வதேசத்தினுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கின்றது, ஆகவே நாங்கள் இதை எந்த திசையிலே இந்த விடயத்தை நகர்த்துவது நல்லது என்கின்ற வகையிலே அப்படியான எந்த ஒரு ஆலோசனைகளும் கலந்துரையாடல்களும் நடைபெற்றதாகவோ இல்லை அதற்கு இவர்கள் சிந்தித்ததாகவோ நாங்கள் அறியக்கூடியதாக இல்லை. ஆகவே நாங்கள் அவர்கள் இந்த விடயத்திலே செய்வதாக இருந்தால் அப்படித்தான் செய்ய வேண்டும். இன்று நான் என்னளவிலே இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு ஒரு இந்த விடயம் மூடி மறைக்கப்படாமல் ஒரு உயிர்ப்போடு இருக்க வேண்டுமோ, அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான ஒரு முயற்சிகளை என்னளவிலே நான் எடுத்து வருகின்றேன். ஆனால் அரசியல் தரப்பினர் என்ற அடிப்படையிலே, மக்களுடைய பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே, நீங்கள் உங்களைப் போன்று புலம்பெயர் தேசத்திலிருந்து நம்புகின்ற அந்த தரப்பினர் எவருமே இது தொடர்பாக அப்படியான எந்த நகர்வுகளும் எடுத்ததாக தெரியவில்லை. ஏன்னா எடுத்திருந்தால் அந்த அணையா தீபம் போராட்டம் என்பது இன்று அணையாமலே தொடர்ந்திருக்க வேண்டும். சமகாலத்திலே ஏற்கனவே நாங்கள் நேற்றைய தினம் இந்த விடயத்தை கூறியிருந்தோம். செம்மணி புதைகுழியிலே 30 அல்ல, 300 அல்ல, 3000 எலும்புக்கூடுகள் தோண்டப்பட்டாலும் முடிவுகள் என்பது எங்களுடைய கைகளை மீறி அதிகார வர்க்கத்தினுடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு விரும்பாத முடிவுகள் திணிக்கப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகாமல் தடுப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருந்தால் தினமும் அதை நாங்கள் ஒரு விழிப்போடு இந்த விடயத்தை மக்கள் மயப்படுத்த வேண்டும். என்று திருகோணமலையிலே ஒரு தீப்பந்த போராட்டம் இடம்பெற்றது. அதற்கு பின்னர் வேறு எங்கும் ஒரு போராட்டம் இடம்பெற்றதாக தெரியவில்லை. இந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய தொகுதி கிளைகள், வட்டார கிளைகளின் ஊடாக ஒவ்வொரு இடங்களிலும் தினசரி இதை ஒரு பேசு பொருளாக மாற்றுகின்ற அளவுக்கு ஒரு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். செம்மணி என்பது இன்றும் மக்கள் மயப்படுத்த, இன்று ஊடகங்களின் ஊடாக அது செல்கின்றது. அதை இன்னும் மக்களிடம் வலுவாக கொண்டு சென்று மக்கள் அதை மறக்காதவர்களாக அதற்கு நீதி கேட்டே ஆக வேண்டும் என்ற புறநிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் இன்றைய தினம் பார்த்தால் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியிலே நாம் தமிழர் கட்சியினர் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள்.
தமிழ்நாடு மாநில அரசுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். செம்மணியிலே புதைக்கப்பட்ட தமிழர்களுக்கு சர்வதேச விசாரணையின் மூலம்தான் நீதி கிடைக்க வேண்டும். இதற்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் முன்வைத்து அங்கே மேலூரிலே போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் இது சில தினங்களுக்கு முன்னர் செம்மணி படுகொலை என்பது சிங்கள இராணுவத்தினருடைய ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயல்பாடுடைய வெளிப்பாடு என்று அவர் ஒரு கண்டன அறிக்கை ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே அங்கிருந்து வருகின்ற அப்படியான ஒரு எதிர்வினைகள் கூட இந்த மண்ணிலே இந்த எங்களுடைய அந்த செம்மணியிலே புதைக்கப்பட்டவர்களுக்காக நீதி கோருகின்ற அடிப்படையிலே நாடகம் போடுகின்றவர்கள் அப்படியான எந்த முயற்சிகளும் இடம்பெறவில்லை. ஆக இப்போது நிலத்திலும் புலத்திலும் அவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். என்றால் தமிழர்களாகிய எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் தொடர்ந்தும் அவ்வாறு ஏமாற்றப்படுகின்ற பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் அந்த விடயங்கள் நகரக்கூடிய ஒரு அபாயம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் விழிப்போடு இந்த விடயம் தொடர்ச்சியாக மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாடுகளினுடைய தலைநகரங்களிலும் ஆட்சி மன்றங்களுக்கு முன்னால் அந்த வேண்டுமென்று சொன்னால் நாங்கள் எலும்புக்கூடுகளுடைய மாதிரிகளை அங்கே முன்னிலைப்படுத்தி எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதனூடாக எங்களுடைய வெளிநாட்டு மக்களிடையே அந்த அந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த நாட்டு மக்களிடையே இந்த செம்மணியிலே என்ன நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் அங்கே எடுத்துச் சொல்ல முடியும். இப்படியா எல்லாம் நடைபெறுகின்றது, சர்வதேச தலையீட்டின் மூலம் தான் இந்த விடயங்களுக்கு நீதியை காண முடியும் என்ற ஒரு கோரிக்கையை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இது தனியே நாங்கள் இவர்கள் செயற்படவில்லை என்று நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் அவர்கள் மட்டும் செய்கின்ற வேலை அல்ல, ஒட்டுமொத்தமாகவே எல்லோருமாக இணைந்து நிலம் புலம் தமிழகம் இணைந்த அடிப்படையிலே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு அணையா நெருப்பாக இந்த செம்மணி விவகாரத்தை தினமும் நாங்கள் நகர்த்தி கொண்டு செல்கின்ற போதுதான் இங்கே எந்த விதமான ஒரு தலையீடுகளோ இல்லை வேறு விதமான திணிப்புகளோ இல்லாமல் செய்ய முடியும். நாங்கள் இதை மௌனமாக இருந்தோமாக இருந்தால் சாணக்கியன், சுமந்திரன் அவர்களுடைய ஊதுகுழல் கைத்தடிகளை போன்றவர்களுடைய குரல்களும் கருத்துகளும் தான் மேலோங்கி இந்த விடயம் சிங்களத்தினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றவாறு தான் ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமே பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பு நிமித்தமாக அனைவருமே அந்த செம்மணியிலே மூட்டப்பட்ட அந்த அணையா தீபத்தை அணைய விடாமல் பாதுகாப்புகின்ற ஒரு சபதத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கான முயற்சிகளை இந்த நொடிப்பொழுதிலிருந்தே எல்லோருமே ஆரம்பிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்துல என்னால் பதிவு செய்ய முடியும்.
நீங்கள் கூறுவது போல் நானும் அதைத்தான் கூற விரும்புகிறேன். அதாவது புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளில் டோக்கனாக அப்பப்பொழுது கவனஈர்ப்பு போராட்டங்களை நடத்துவதை தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது உடனடியாக தேவை உலகம் பூராம் இருக்கின்ற மக்கள், தமிழகமாக இருக்கட்டும், பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் தொடர் போராட்டத்தை, விழிப்புணர்வை கொண்டு வரும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். பிரித்தானியாவுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இது தொடர்பாக அறிக்கையை விட்டிருக்கின்றார். அறிக்கையோடு மட்டும் நிற்காமல் மக்கள் வீதிக்கு சென்று போராட்டத்தை நடத்தி இதை பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொழுது தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனூடாகத்தான் தமிழ் மக்கள் இப்பொழுது ஒரு வழியை காணலாம். இந்த அமைப்புகள் இதை செய்யவில்லை என்றால் உண்மையாக நாங்கள் எவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது அழுத்தத்தை பிரயோகிக்கிறோமோ அவர்கள் ஒரு விதத்திலும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு பிரயோசனம் இல்லாமல் இருக்கிறது போல்தான் இங்கே அமைப்புகளும் இந்த அமைப்புகள் போட்டி போட்டு சில நினைவேந்தலை நடத்துவார்கள் என்றால் அவர்களுக்கு விளம்பரத்துக்காக. இந்த நிலைமை ஒரு பெரிய ஒரு பாரதூரமான விடயம். இதை சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவர்கள் வெளியே வந்து போராட்டத்தை நடத்த வேண்டும். மக்களுக்கு இந்த விடயங்களை எடுத்து, நான் கூறுவது மக்கள் என்று கூறும் பொழுது வேற்றினத்து மக்களுக்கு இந்த விடயங்களை எடுத்து கூறுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தும் பொழுது ஏதாவது ஒரு வழியை காட்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டுள்ளோம். இராமதுரன், இன்றும் கூட நிகழ்ச்சிகளை அங்கிருந்து உள்ள நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.